Tamil tips நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், சாதாரணமாக நாட்டில் இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அநேகமாக வார ஒரு பிரச்சனை தாங்க இந்த தலைவலி. இப்படிப்பட்ட தலைவலிக்கு எத்தனையோ செயற்கை மருத்துவம் இருந்தாலும் கூட எங்களோட பண்டைய காலத்து பாட்டி வைத்தியங்களை தான் நாங்கள் பேணணும்னு சொல்லி தற்கால ஆய்வாளர்கள் கூறி வராங்க. ஏன்னு சொன்னால், நாங்கள் தலைவலின்னு சொல்லிட்டு செயற்கையான வகையில் மருந்து குப்பிகளையோ இல்லாட்டி சாதாரணமாக செயற்கையாக தயாரிக்கப்படுற மருந்துகளையோ நாங்கள் பாவிக்கிறதால உடனடியாக நிவாரணம் கிடைச்சிரும். ஆனால் அது உங்களோட எதிர்காலத்தில் உங்களோட உயிருக்கும் சரி உடலுக்கும் சரி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவாறு தான் இருக்கும். அதிகமாக மன அழுத்தம் காரணமாக தான் பெரிதும் தலைவலி ஏற்படுறதாக ஆய்வாளர்கள் கூறுறாங்க. அதிகளவு குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், அதோட ஓய்வு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் என்று பல்வேறுபட்ட காரணங்களை ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. அதுக்கு தாங்க இந்த பாட்டி வைத்தியம் தொடர்பாக உங்களுக்கு 10 விஷயம் டே கொண்டு வந்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தோன்னு சொன்னால், கொதிக்கிற தண்ணியில் காப்பித்தூளை போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னு சொன்னால் தலைவலி குறையும். அடுத்த விஷயம், வெற்றிலை சாத்தை எடுத்து அதில் கற்பூரத்தை போட்டு நல்லா குழைச்சி பூசினீங்கன்னு சொன்னாலும் தலைவலி தீரும். கராம்பு, சீரகம் போன்றவற்றை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த சூட்டால் ஏற்படுற தலைவலி குறையும். கராம்பு எடுத்து சிறிது தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சி தலைவலியும் போது சிறிது எடுத்து நெற்றியில் பூசி வந்தீங்கன்னு சொன்னால் தலைவலி குறையும். ஒரு இரும்பு பாத்திரத்தை எடுத்து நெருப்புக்கு மேலே வச்சு சூடு ஏறியோட அதை மேலே எலுமிச்சை பழ சாற்றை விட்டு வேறொரு இரும்பு துண்ணால் அந்த சாற்றை உறைஞ்சி அந்த சாற்றை உரைத்து அதை எடுத்து பற்று போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தலைவலி குறையும். 2 மிளகாய் எடுத்து அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா அரைச்சி நெத்தியில் தடவி பத்து போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் தலைவலி குறையும். அது மட்டும் இல்லாமல் கடுகுத்தூள், அரிசி மாவு போன்றவற்றை சரிபாதி எடுத்து சுடுநீருக்கு கலந்து, அதாவது களி போல நல்லா கிளறி அதை நெற்றியில் பற்று போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் தலைவலி குறையும். அதாவது முள்ளங்கி சாற்று எடுத்து நீங்கள் பருகி வந்தீங்கன்னு சொன்னால் தலைவலி குறையும். அது மட்டும் இல்லாமல் புதினா இலையை இடித்து சாறு எடுத்து நெற்றியில் டீ அல்லது காப்பியில் சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிங்க வந்தாலும் கூட தலைவலி குறையும்னு சொல்லி எங்கள்கிட்ட பாட்டி வைத்தியம் சொல்லுது. மேலே சொன்ன 10 விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்படுற தலைவலியை நீங்கள் இலகுவாகவும் பக்க விளைவுகள் இல்லாமலும் நீங்கள் தீர்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட தமிழ் டிப்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.